அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை அரூர் வட்டாரம் தருமபுரி மாவட்டம் N A D P R K V Y soil health fertility scheme ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கலைஞரின் அனைத்து கிராம வேளாண் ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து. இப்போ நம்ம வந்து அரூர் வட்டாரத்தில் மாம்பட்டி கிராமத்தில் இருக்கோம், கலைஞர் கிராமம். இந்த கிராமத்தில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து மண் மாதிரி சேகரிக்கிறதுக்காக சேகரிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தோம்னா நம்ம தருமபுரி மாவட்ட மண் மாதிரி ஆய்வு கூடத்துலேருந்து நம்ம மேடம் வேளாண்மை அலுவலர் மேடம் வந்திருக்காங்க. அப்புறம் இந்த பகுதியினுடைய உதவி வேளாண்மை அலுவலர் சார் வந்திருக்காங்க. அப்புறம் இந்த பகுதியினுடைய முன்னோடி விவசாயிகள், இந்த பஞ்சாயத்து தலைவர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் இந்த நம்ம நிகழ்ச்சிக்கு நம்ம வருக வருக வரவேற்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னாக்கல திலகவதி, கணவர் பெயர் பூராஜ், மாம்பட்டி, அவங்களுடைய தோட்டத்தில் நம்ம இங்கே இருக்கோம். இங்கே நம்ம மண் மாதிரி இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள்கிட்ட வந்து விழிப்புணர்வுகள் இருக்குது. மண் மாதிரி ஏன் எடுக்கணும், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிற மண் இதெல்லாம் வந்து விழிப்புணர்வு இருக்குது. இருந்தாலும் வந்து நூறு சதவீத விழிப்புணர்வு இல்லை. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த காணொலி பார்க்குற அனைத்து விவசாயிகளும் வந்து மண் மாதிரிகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிட்டு, இந்த மண் மாதிரியினுடைய நோக்கம் என்ன, மண் மாதிரிகள் எடுக்கும்போது விவசாயிகள் என்னென்ன செய்யணும், விவசாயிகள் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் நம்ம வேளாண்மை அலுவலர் மேடம் பேசுவாங்க. மேடம், இப்போ நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திடலாம் மேடம், ப்ளீஸ் மேடம்.
வணக்கம், என் பேர் பாரதி. நான் வேளாண்மை அலுவலர், மண் பரிசோதனை நிலையம் தர்மபுரியில் ஒர்க் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து மண் மாதிரி எடுக்கிறதுக்காக எங்கள் அரூர் பிளாக்குக்கு வந்திருக்கோம். இந்த மண் மாதிரி எடுப்பதன் அவசியம் என்னென்னா, நம்ம மண் ம விவசாயிகள் அவங்களோட நிலத்துல இருக்க மண் வளத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பயிரை செலக்ட் பண்ணி பயிரை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு, அப்புறம் ப தேர்ந்தெடுத்த பயிருக்கு உர மேலாண்மை, அந்த மண் மண் சத்து சத்துக்கேற்ற மாதிரி உர மேலாண்மை பண்ணி பயிர் விளைச்சல் நல்லா வர வச்சு ப காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட விவசாய செலவு, சாகு விதைக்கிறதுலேருந்து சாகுபடி வரைக்கும் பண்ணுற செலவு குறைக்கிறது. இதுதான் வந்து மண் மாதிரி செ பரிசோதனைன்னு அவசியம். இது எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்னா, முக்கியமாக வந்து பயிர் இல்லாத நிலத்துல எடுக்கணும். அதே மாதிரி வயல் ஓரம், எருகுழி இருக்கிற இடம், தண்ணி தேங்கி நிற்கிற இடம், இந்த இடத்துல எடுக்கக்கூடாது. மற்றபடி ஒரு ஏரியா, ஒரு ஏக்கருக்கு நாலஞ்சு அஞ்சு அஞ்சு இடத்துல எடுத்து நம்ம ஒரு ஒரு சேர ஒரு சாக்கில் போட்டு குவார்டரிங் மெத்தடில் நாலு பங்காக பிரித்து ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு பங்கை விளக்கிட்டு அரை கிலோ வர அளவுக்கு எடுக்கணும். எடுத்து நம்ம அந்த ஒரு சாயில் பேக்கில் கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் விவசாயிங்களோட பேர், சர்வே நம்பர், வில்லேஜ் நேமு, எடுத்த டேட்டு இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னா நம்மள இதில் வந்து மண் பரிசோதனையில் ஆய்வு செஞ்சு நமக்கு இதில் என்னென்ன சத்துலாம் இருக்குது, பேரூட்டு சத்து என்னென்ன இருக்குது, நுண்ணூ நுண்ணூட்டு சத்து என்னென்ன இருக்குது, அதோட அதோட ரிப்போர்ட் வந்து நமக்கு ச மண் வள அட்டை மூலமாக தந்துடுவாங்க. அதை பார்த்து நம்ம அந்த பரிந்துரைப்படி விவசாயிங்க வந்து பயிர் செஞ்சாங்கன்னா நல்ல விளைச்சல் இருக்கும், நமக்கு செலவும் கம்மியாகும்.
எனவே விவசாயிகள் வந்து இந்த மண் மண் ப மண் மாதிரி பரிசோதனை வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டி மண் பரிசோதனை நிலைய தருமபுரி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க மேடம். இப்போ வந்து விவசாயிகள் வந்து மண் பரிசோதனை எடுக்கிறத பற்றி மேடம் தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ஒவ்வொரு முறையும் விவசாயிகள் வந்து பயிர் செய்யும் போது மண் மாதிரி எடுத்து மண் ஆய்வு பண்ணுவாங்க மேடம். அல்லது குறைந்தபட்சம் ஒரு வயலில் ஒரு ஒரு மண் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் ஒரு விவசாயி வந்து சாம்பிள் எடுக்கணும் மேடம்?
ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கலாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் விவசாயிகள் வந்து மண் மாதிரி எடுத்து அது என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகேங்க மேடம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு வந்து மண் மாதிரி எடுக்கிறதுனுடைய பயன்கள் மற்றும் விவசாயிகள் என்னென்ன செய்யணும், விவசாயிகள் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாமே வந்து தெளிவான தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகளுக்கு நம்ம வழங்கினாங்க. ஸோ இந்த தருணத்தில் நம்ம மேடம் அவங்களுக்கும் நம்ம ஏஎஸ்ஓ அவர்களுக்கும் அந்த பஞ்சாயத்து தலைவர் மற்றும் பிஎம்எஃப்பி ஸ்டாஃப், ATMA ஸ்டாஃப், அனைத்து முன்னோடி விவசாயிகள் அனைவருக்கும் விவசாயத்துறையின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றிங்க, நன்றி.